Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம அரசங்குடி அப்படின்ற கிராமத்துக்கு வந்திருக்கோம். கல்லணை அருகில் அமைஞ்சிருக்க அரசங்குடி. இந்த அரசங்குடி சிவன் கோயில் அப்படின்றது வந்து ரெண்டாயிரம் வருடம் பழமையான ஒரு கோயில். இந்த கோயிலுக்கும் கல்லணைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அது என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லணையை பற்றி நம்மளுக்கு தெரியும். உலகத்திலேயே முதலாவதாக கட்டப்பட்ட அணை இந்த திருச்சியில் உள்ள கல்லணை தான். நம்ம திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால திருச்சியில் உள்ள கல்லணைன்னு சொன்னாலும் அது தஞ்சாவூர் மாவட்டம். இந்த அரசங்குடின்றது தஞ்சாவூருக்கும் திருச்சிக்கும் பார்ட்ரு அப்படின்னே சொல்லலாம். அரசங்குடியை தாண்டுனா தஞ்சாவூர், அரசங்குடிக்கு முன்னாடி திருச்சி. இப்படி திருச்சி தஞ்சாவூரோட எல்லையாக அமைஞ்சிருக்கு இந்த அரசங்குடி அப்படின்ற கிராமம். திருச்சி உறையூரை வந்து தலைநகராக கொண்டு ஆட்சி புரிஞ்சவர் தான் கரிகால சோழன். இவர் வந்து கல்லணையை கட்டினார். அதாவது எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லாத அந்த காலத்தில் வந்து எப்படா இவ்வளோ பெரிய ஆற்றுக்கு குறுக்க ஒரு அணையை கட்டினார் அப்படின்றது இன்றைக்கி ஆச்சரியமாக தான் இருக்குது. இன்றைக்கி அது பயன்பாட்டில் இருக்குது. உலகிலேயே இருக்க மிக பழமையான அணைகளில் இன்னமும் பயன்பாட்டில் இருக்க ஒரே அணை இந்த கல்லணை தான். இந்த கல்லணையை கட்டுறது ஒன்றும் அவ்வளோ சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஆனால் அந்த கல்லணை கட்டும்போது நிறைய சிக்கல்கள் இருந்திருக்கு. நிறைய தடவை அந்த கல்லணை அந்த பாலம் நிற்காமல் இடிஞ்சு இடிஞ்சு விழுந்திருக்கு. அப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நம்ம கரிகால சோழன் கலங்கி நின்ற வேளையில் அவர் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த அரசங்குடி, இந்த இந்த கிராமத்துக்கு அரசங்குடின்ற பேர் வர்றதுக்கு காரணமே கரிகால சோழன் இந்த ஊரில் தங்கி இருந்து தான் கல்லணை கட்டினார் அப்படின்றது வந்து வரலாறு. அப்போ வந்து இந்த ஊரில் தங்கி இருக்க இருந்ததுனால அரசன் குடியிருந்த கிராமம், அதனால தான் இந்த ஊருக்கு அரசங்குடி அப்படின்ற பேர் வந்திருக்கு. அப்படி இந்த ஊரில் தங்கி இருந்தப்ப ஒரு நாள் தூங்கி இருந்திருக்காரு. அப்போ வந்து சிவன் வந்து கனவுல வந்து எனக்கு ஒரு கோயில் கட்டு, இந்த ஊர்லேயே எனக்கு ஒரு கோயில் கட்டி வழிபாடு செய்யி, அதுக்கப்புறம் கட்டு கல்லணையை, உனக்கு வந்து நான் அந்த கல்லணையை காப்பாற்றி தரேன்னு கனவுல வந்து சொன்னதாகவும், அதுக்கப்புறம் வந்து இந்த சிவன் கோயிலை கட்டி, இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா அரசங்குடி கிராமத்தில் இருக்க இந்த சிவன் கோயிலை கட்டி அதுக்கப்புறம் தான் கல்லணையை கட்டினாரு. இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம்லாம் வச்சதுக்கப்புறம் தான் கல்லணையை கட்டினாரு. அதுக்கப்புறம் தான் கல்லணை வந்து எந்த ஒரு இடிபாடும் இல்லாமல் நல்லா வந்தது அப்படின்றத ஒரு கதையும் இங்கே சொல்லப்படுது. இந்த கோயிலோட மூலவர் அப்படின்றவர் வந்து அருள்மிகு ஸ்ரீ மருதபுரீஸ்வர சுவாமி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. கல்லணை எப்படி வந்து காலகாலத்துக்கும் கரிகால சோழனோட பேரை சொல்லுமோ அதே மாதிரி தான் இவர் கட்டின இந்த கோயிலும் சிவன் கோயிலும் இருக்கிற வரைக்கும் என்னென்னைக்கும் கரிகாலனோட பேரை சொல்லும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை, அப்புறம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இப்படி நிறையா பேர் வந்து இங்கே வேண்டுதல் வச்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாங்கன்னா எல்லாமே சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்றது இந்த கோயிலோட ஒரு ஐதீகமாகவும் இருக்குது.
சரிங்க, இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது, போகிற வழி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி திருவரம்பூர்லேருந்து கல்லணைக்குன்னு பஸ்ஸு போகும். அந்த பஸ்ஸு அரசங்குடி அப்படின்ற ஸ்டாப்பில் நிற்கும். அங்கே போயிட்டு நீங்கள் அரசங்குடி சிவன் கோயில் அப்படின்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சத்திரத்துலேருந்து வந்தீங்கன்னா சத்திரத்துலேருந்து கல்லணை, கல்லணையிலேருந்து திருவரம்பூர் போகிற வண்டியில் ஏறுனீங்கன்னா அரசங்குடி கிராமத்தில் இறங்கிக்கலாம். இப்படித்தான் இந்த கோயிலுக்கு போகிற வழியும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கல்லணை பகுதிக்கு போனீங்கன்னா இந்த கோயிலையும் மறக்காமல் விசிட் பண்ணுங்கள்.